நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் சங்க பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் ஆயுத பூஜை விழா கொண்டாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நெரும்பூர் கூற்றோடு பகுதியில் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் சங்க பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் ஆயுத பூஜை விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிற்சங்க பேரவை மாநில தலைவர் அன்பு தென்னரசு, மாநில செயலாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு தோற்ற பேரவை பெயர் பலகை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி ஆயுத பூஜை விழாவினை இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இவ்விழாவில் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க தலைவர் புண்ணியகுமார், தேவேந்திரன், ஆசாத் அலி மற்றும் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் திவாகர், கௌரவ தலைவர் ரஜினி மற்றும் நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.